அனைவருக்கும் வணக்கம் சட்டம் ஒடைத்தம் முக்கிய அறிவிப்பின்படி வங்கடலில் உருவாகியுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட் கொடுக்கப்பட்டனர் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமுதல் அதிகனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் இன்றைய நாட்கள் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் மீண்டும் தமிழகத்தில் பள்ளியில் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுமா இளமே இப்படமா பிரீஃபா பார்க்கலாம் மறக்காம பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளியில் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே பண்ணி இருக்கிறது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இப்ப வாங்க வீடியோக்குள் போகலாம் தமிழகத்தில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகியுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக ஒடிசா மேற்கு வங்காள கடலோரப் பகுதி அப்பால் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக தமிழகத்தில் தர்மபுரி சேலம் திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி விழுப்புரம் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திற்கும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் செங்கல்பட்டு திருவள்ளூர் காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்கள் நேற்று அநேக இடங்கள் கனமழை பெய்ததாக அறிவிக்கப்பட்டனர் இன்றும் தமிழகத்தில் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் திருவாரூர் கடலூர் தஞ்சாவூர் புதுக்கோட்டை சிவகங்கை ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக இந்த மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவு ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி வரை மழையின் தாக்கம் எதிர்பார்க்கலாம் என அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக இம்மாவட்டங்களுக்கு வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி வரை மழையின் தாக்கம் நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் புதாக மேகமூட்டத்திற்கு காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகள் லேசன்மை அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வேப்பநிலையாக முப்பத்தி நான்கு முதல் குறைந்தபட்ச வேப்பநிலையாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னர் ஒரேடா குபடல் பகுதியில் சிறுவழிக் காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடியே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசு மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம்ன தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் மீண்டும் ஆர்த்தனை சந்திப்போம் நன்றி வணக்கம்